அனைவருக்கும் வணக்கம். உறவுகளுக்குள் அன்பு வளர்க்க உறவுகளோடு சேர்ந்திருந்தால் நல்லா இருக்குமா, அல்லது உறவுகள் பிரிந்திருக்கும் போது அந்த அன்பு நல்லா டெவலப் ஆகுமா அப்படின்னு ஒரு டிஃப்ரெண்டாக கொஸ்டினை கேட்டிருக்கோம். ஸோ ஒவ்வொரு விதமாக பதில் சொன்னீங்க. But what might be the ட்ரூத்தாக இருக்கக்கூடும் அப்படின்றத நான் சொல்லும்போது நீங்கள் எல்லா சொன்ன ஆன்சரையும் கம்பைன் ஆகுதா அப்படின்னு பாருங்க. பேசிக்கலி இங்க நம்ம வந்து ஞானத்திற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம கேட்கல. இங்க வந்து உறவுகள் அப்படின்னு பாயிண்ட் சேர்த்து போட்டோம்னா உறவுகள்ல அன்பு டெவலப் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கோம்ல, அந்த உறவுகள் செழிப்பதற்கு அப்படிங்கிற பாயிண்டோட தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால ஞானத்துக்கு அப்படின்னு சொன்னா நீ அவ சொன்ன அந்த கடைசியா யார்ட் ஸ்டிக் வந்துடும். சுதா சொன்ன மாதிரி நீ ஞானத்துக்கு போகணும்னா என்ன செய்யணுமோ அதை பண்ணு அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்துருது. சரி, இப்போ 3 லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். ஒரு இரண்டு புதிய நபர்கள் சேருகிறார்கள். இரண்டு புதிய நபர்கள் சேரும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்குள்ள எந்த விதமான அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்காது. ஆனா வந்து சேர்ந்த உடனே இருவருக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நிறையவே இருக்கும். ஏன்னா கண்டிப்பா இவன் வேற என்விரான்மெண்ட்ல இருந்து வந்திருக்கான், இவன் வேற என்விரான்மெண்ட்ல இருந்து வந்திருக்கான். குவைட் நேச்சுரலி ரெண்டுமே ஒன்னா இருக்கிறதுக்கு வழியே இல்லை, இல்லாம இருக்கிறது தப்பும் இல்லை. அப்போ உள்ள வந்து சேர்ந்துரும் போது ரெண்டு பேருக்குமே அந்த கருத்து வேறுபாடுகள் அதிகமா இருக்கும். பட் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ரூம்ல வாழணும்னு முடிவு எடுத்துட்டோம் அல்லது ஃப்ரெண்டா இருக்கணும்னு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்லி டிஸ்கஷன் ஸ்டார்ட் ஆகும். இல்லடா நீ ஏன் அதை ரைட்டுன்னு சொல்ற, இதுதான்டா ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த டிஸ்கஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா போக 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 என்ன ஆகும் அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் பில்ட் ஆகிறதுக்கு வழி இருக்கு. ஆனா கருத்து வேறுபாடு தீர்ந்துருமா அப்படின்னா தீராது. கருத்து வேறுபாடு இருக்கும், ஆனா ஒரு கட்டத்துல புரிஞ்சுப்பாங்க, சரி விட்டுடா உனக்கு அதுதான் சரின்னு படுது, ஆனா எனக்கு என்னமோ இதுதான் சரின்னு படுது, let it be, எனக்கு நீ சொல்றதுதான் சரின்னு புரியுற வரைக்கும் நான் வந்து இதை ஃபாலோ பண்றேன், நீ அதையே ஃபாலோ பண்ணிக்கோ, but at the same time I love you I love you மாத்தி மாத்தி சொல்லிக்க வேண்டியதான். ஸோ அன்பை வந்து நம்ம கொச்சப்படுத்த வேணாம், அன்பை மிஸ் பண்ண வேணாம். போற ரூட் வேறையா இருக்கு அப்படின்றதுனால அன்பு வேறையா இருக்கணும்னு அவசியம் இல்லை. Because you feel that is right and I feel this is right and no problem என்ற அடிப்படையில நீங்க போக ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கொஞ்சம் வண்டி தெளிவா போகுதுன்னு அர்த்தம். இப்படி கொஞ்சம் இதுக்கே ஈகோ இல்லாம இருக்கணும், ரொம்ப ஈஸி கிடையாது, சொல்லிட்டோம் ஈஸியா. ஏன்னா நம்ம ஈகோ என்ன பண்ணும் அப்படின்னா நான் நினைக்கிறது தான் சரி அப்படின்னு ஆழமா போட்டு அவனை வந்து இதுக்குள்ள திணிக்கணும் அப்படின்னு தான் நினைக்குமே தவிர, ஏன்னா நமக்கு சிற்றறிவு, யாருக்கு தெரியும் நாம நினைக்கிற அவன் நினைக்கிறது கூட ஒருவேளை சரியா இருக்கலாம் அப்படின்ற அந்த புரிதல் வரணும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் ஈகோ இல்லாம இருந்தாதான் முடியும். பட் அதுவே ஒரு வேற லெவல் ரிலாக்ஸேஷனே கொடுக்கும். ஏன்னா அவங்க மேல வெறுப்பு வராது, நமக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு வெறுப்பு வந்துடும். அப்புறம் வெறுப்பு வந்தா எங்கிருந்து அன்பை டெவலப் பண்றதுக்கு? அப்ப ஃபர்ஸ்ட் திங் அன்பை டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொன்னா கருத்து வேறுபாடுகள் தவறல்லன்ற ஃபீலிங் வரணும். Let it be. அவங்க ஒரு கருத்துல இருக்காங்கன்னா இருக்கட்டும், நம்ம ஒரு கருத்துல இருந்தா இருக்கும்.
நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவங்க டிஸ்டர்ப் பண்ணும்போது ப்ளீஸ் என்னை விட்டுடுங்க, நான் புரிஞ்சுக்கிற வரைக்கும், இதுதான் சரின்னு புரிஞ்சுக்கிற வரைக்கும் நான் இப்படியே இருந்துடுறேனே என்று சொல்லிவிட்டு நம்ம அன்பை தொடரலாம் அப்படின்றதுதான் அந்த ஒரு விஷயம். இது ஒண்ணு அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே ரெண்டாவது மூணாவது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ். ரெண்டாவது மூணாவது அப்படின்றது ஒண்ணும் இல்லை, ஒரு கட்டத்துல அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது ஒன் பாயிண்டா மாறும். அந்த கருத்து வேறுபாடுகள் அழியும். கருத்து வேறுபாடுகள் முழுசா அழிஞ்சு ரெண்டு பேருமே அந்த ரெண்டு பேருடைய மனசு மெர்ஜ் ஆகும். அவங்க ரெண்டு பேருடைய மனசு ஒன்றே, இதுதான் சரி என்று முடிவெடுக்கக்கூடிய ஒரு லெவலுக்கு டெவலப் ஆகும். இன்னொரு ஸ்டெப் அஹெடா போய் டெவலப் ஆகுறதுங்கிறது டிஸ்கஷனே செய்யாம ஆட்டோமேட்டிக்காவே ரெண்டு மனமும் இணைதல், அது பரிபூரண சரணாகர ஸ்டேட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றத நம்ம முன்னாடி பேசியிருக்கோம். அதுலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ இந்த உறவுகள் மேம்படணும்னா என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் திங், உறவுகள் மேம்படணும் அப்படின்னா கருத்து வேறுபாடுகள் தவறல்ல என்ற புரிதலுக்கு வரணும். நான் நினைக்கிறது தான் சரி, நீ நினைக்கிறது தான் சரி அப்படின்னு சண்டை போட ஆரம்பிச்சோம்னா லவ்வும் டெவலப் ஆகாது, உறவும் டெவலப் ஆகாது, வச்சுக்கிட்டு தான் போகும். சரியா? இருக்கட்டும், விடு, கம்ப்ளீட் ஃப்ரீடம் கொடுங்க, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க வாழட்டும் என்று புரிந்து கொண்டு வாழ பழகி கொள்ளுவது அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? அதுதான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது நான் ஃபர்ஸ்ட் பாயிண்டா சொல்ல வரேன். சரியா? சரி, நெக்ஸ்ட், கூட இருக்கிறதா விலகி இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வச்சிருக்கீங்களா? அதுக்கு என்ன பண்றது? இது நம்ம கூட இருந்தாலும் விலகி இருந்தாலும் கருத்து வேறுபாடுகளை வந்து இருந்தாலும் பரவாயில்லன்னு நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்ப இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்ல, கூட இருக்கிறதா அல்லது விலகி இருந்தால் அன்பு டெவலப் ஆகுமா அப்படின்னு கேட்டா, கூட இருக்கும்போது ரெண்டு விஷயம் இருக்கு. அடிக்ஷன் கூட இருக்கும்போது டெவலப் ஆகுமா, விலகி இருக்கும்போது டெவலப் ஆகுமா? இந்த கொஸ்டினுக்கு யாருக்காவது ஆன்சர் சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்களா? It's a million dollar question, it is impossible to answer. கூட இருக்கும்போது அடிக்ஷன் கூடுமா, விலகி இருக்கும்போது அடிக்ஷன் கூடுமா? நிறைய பேருக்கு என்ன தோணும், நெருங்கி இருக்கும்போது நெருஞ்சியாய் மாறி நெஞ்சை அல்லவா குத்துகிறது அப்படின்னு சொன்னீங்களே அப்படின்னா, குடிகாரன் நெருங்கி இருந்ததுனாலதான் பயங்கரமா குடிக்க அடிக்ட் ஆயிருக்காங்க. விலகி இருந்திருந்தான்னா கொஞ்சமாவது குடிக்க அடிக்ட் ஆகாம இருந்திருப்பான். குடிச்சு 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 24 மணி நேரமும் போதையாய் கடைசியில செத்து சுண்ணாம்பானதுதான் மிச்சம் என்றுதான் ஆகிவிட்டது. சரியா? அப்ப அடிக்ஷன் அதிகரித்து விடுகிறது அப்படிங்கிற பாயிண்ட்டும் வருது. இப்ப விலகி இருந்தா அடிக்ஷன் வராதா அப்படின்னா அடிக்ஷன் வரும்ல அதிகமா. ஃபாரினுக்கு போயிட்டாங்க அப்படின்னாலும் வேற லெவல் அடிக்ஷன் கூடுது. வர்ற வரைக்கும் தானே கூடுது, வந்ததுக்கு அப்புறம் அடிக்ஷன் காணாம போயிடுதே. அட ரெண்டும் உண்மைதாங்க. We cannot identify exactly இப்படி இப்படின்னு சொல்ல முடியாது. It is ஒரு பின்னல் மாதிரி, இடியாப்பச்சிக்கல் மாதிரி. ஒரு சில கேசஸ் வந்து சேர்ந்து இருக்கும்போது அடிக்ஷன் ஹெவியா கூடும், ஒரு சில கேசஸ்ல விலகி இருக்கும்போது அடிக்ஷன் கூடும். ஸோ இது இப்படிதான் அப்படித்தான் அப்படின்னு சொல்ல முடியல அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து இதிகாசத்துக்கே போயிடுறேன். கண்ணன் என்ன செய்தான் அப்படின்னு, அடிக்ஷனை வச்சே ஞானத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்ச கண்ணன் என்ன செய்தான் அப்படின்னா, கோபிஸ் கூடவே இருந்தான். அவங்க கூடவே இருந்து அவங்க ஆசையை நல்லா டெவலப் பண்ணி வளர்த்து விட்டு என்ன பண்ணான், கடைசியில விலகி போயிட்டான். என்னையா சொல்ற, கூட இருந்து அவன் அன்பை டெவலப் பண்ணானா, விலகி இருந்து அன்பை டெவலப் பண்ணானா? 100% ரெண்டுமே ஈக்குவலி இம்பார்ட்டன்ட் வேல்யூ கொடுத்து அவன் அந்த வேலையை சாதிச்சான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இனிஷியலி என்ன பண்ணான்னா, அவங்களுடைய ஆல்ரெடி அவங்க இவன் மேல அவனுக்கு பயங்கர அடிக்ஷன் இருக்கு, அந்த கிரேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணுவானா. பாகவதத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, Krishna hides himself to increase the cravings of the gopis. இவன் வேண்டுமென்றே அவர்களிடம் மறைந்து மறைந்து விளையாடுவான். ஏன்னா அப்பதான் அவங்களுக்கு கிரேவிங்ஸ் வந்து இந்த ஏக்கம் வந்து பயங்கரமா கூடும், அடிக்ஷன் வந்து கூட்டணும், அடிக்ஷன் அவங்களுக்கு கூட்டணும்னே வந்து வேலை பார்த்துட்டு இருக்கான் பாருங்களேன். இப்ப கூடவே இருந்து நல்லா வேலையை பண்ணியிருக்கான். பண்ணிட்டு என்ன பண்ணான், அம்போன்னு விட்டுட்டு போயிட்டான். விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் வெறுப்பா மாறல, கோபியஸ்க்கு மாறலைங்க. I am not giving guarantee that இந்த மாதிரி இருந்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் அப்படிதான் இருக்கும்னு சொல்ல வரல. இருக்கும் ப்ரொவைடட் கண்ணனை போல் அன்பில் நீங்கள் இருந்திருந்தால். அதை நான் 100% கேரண்டியா சொல்றேன். சரியா? எக்ஸ்பீரியன்ஸோட பேசுறேன். ஸோ நீங்க பியூர் லவ்ல இருந்து நல்ல உறவுகளோட நீங்க நெருங்கி பழகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த உறவுகள் வெளியே சென்றாலும் கூட வெறுப்பு வராது. மேபி நீங்க வெறுத்தே அனுப்பினால் கூட ஒரு சில காலம் வேணா அந்த வெறுப்பு இருக்கலாம். பட் அன்பின் உன்னதம் கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் புரிந்து மீண்டும் அந்த அன்பிற்கு அவர்கள் அடிபணியத்தான் செய்வார்கள் என்ற அற்புதம் கண்ணனின் கோபிகா ஸ்திரீகளிடத்திலே நடந்தது. சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டான், கம்ப்ளீட்டா அடிக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணினா கடைசியில அம்போன்னு விட்டுட்டு போயிட்டான். யாருக்குமே வெறுப்பு வரல. வராததுக்கு ரீசன் என்னன்னா the power of love of Krishna. இதே ஒரு லௌகீகி பண்ணியிருந்தான் அப்படின்னா, அதுவும் நான் கண் கூட பார்த்துட்டு இருக்கேன், ரெண்டு அடிக்ஷன் இருக்கக்கூடிய ஒரு கணவன் மனைவியோ அல்லது ஒரு பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டோ, ஒரு 4 நாளைக்கு பேசாம தான் இருங்களேண்டான்னு சொன்னோம். ஐயோ 4 நாளைக்கு பேசலைன்னா பிச்சுக்குங்க நீங்க வேற அப்படிங்கிறான். இன்ஃபேக்ட் அதை ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, பல பேரை பார்த்துட்டேன். அஸ் லாங் அஸ் அந்த அடிக்ஷன் அவங்களால எப்போ வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க முடியுது அப்படின்னு சொன்னா, மாத்தி மாத்தி ரெண்டு பேருக்குள்ள எமோஷனலா பேசி பேசி தான் அந்த லவ்வை பில்ட் பண்ண முடியுதுன்ற மாதிரி இருக்கு. சரியா? பட் லவ்வுக்கே வரல, வெறும் அடிக்ஷன்லயே பேசிட்டு இருக்கேன் பாருங்க.
நெக்ஸ்ட், ஆனா அடிக்ஷன்னா நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்? Addiction person who is in a love. Kannan கண்டிப்பா அன்புல தான் இருக்கணும். கண்ணன்ட்ட அன்பு இல்லைன்னா டோட்டலா குட்டிச்சவர் தான், ஒண்ணுமே வேலைக்காகாது. சரியா? இப்ப உறவுகளை டெவலப் பண்ணணும்னு வேற சொல்லிட்டோமே, நான் அன்புல இருந்தா பரவாயில்ல, எவன் எப்படி வேணா போலாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. உறவுகளையும் நான் தூக்கிட்டு வரணும். அப்படிங்கிறப்போ நான் லவ்ல இருக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தவங்களுடைய லைக்ஸை நீ என்கரேஜ் பண்ணினாலும், நீ லவ்ல இருந்துகிட்டு நீ லைக்ஸ் என்கரேஜ் பண்ணினாலும் கோபிஸ் கதையில அவனுக்கு மோசம் போகல. அந்த பவர் ஆஃப் லவ் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அவன் எல்லாத்தையும் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் அவனின் அருமையை இன்னும் ஆழமாக புரிய வைத்தது. கண்ணன் அருகிலே இருக்கும்போது ஒரு மெத்தனை வரும், நம்ம கண்ணன் தானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவன் விலகினதுக்கு அப்புறம் கண்ணா கண்ணா கண்ணான்னு ஒவ்வொரு செகண்டையும் அவனை நினைச்சு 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 அந்த ஃபீல் வந்து கண்ணனாகவே அவங்களை மாற்றிவிட்டது என்று அந்த கதை சொல்லுகின்றது என்பதை எல்லாம் பார்க்கும்போது சொல்ல வருகின்ற ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க 100% பியூர் லவ்ல இருந்தீங்க அப்படின்னா கூட இருந்தே நீங்க லவ்வை டெவலப் பண்ணணும்னு நினைச்சாலும் சாதிக்க முடியும். கம்ப்ளீட்டா விலகி இருந்து நீங்க லவ் டெவலப் பண்ணணும்னு நினைச்சாலும் சாதிக்க முடியும் என்றுதான் நான் நம்புகின்றேன். But those who doesn't have love like Krishna, ஏன்னா நம்ம லௌகீகத்துல யாரு கண்ண மாதிரி லவ்க்கு எங்க போறது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருது. அந்த மாதிரி கொஸ்டின் வரும்போது நீங்க சொன்ன மாதிரி தான் நான் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ அந்த சுதா சொன்ன ஆன்சர் லைக் முழுமையான ஞானத்திற்கு அவர்களுக்கும் எனக்கும் ஈகோ அடிக்ஷன் லெவல், ஸோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து கால்குலேட் பண்ணி நம்ம என்ன பண்ணா சரியா இருக்கும் அப்படின்னு முடிவெடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃபீல். ஏன்னா ஆப்போசிட் பர்சன் வந்து ரொம்ப முக்கியமான பர்சன். ஏன்னா உறவுகள் மேம்பட நான் மட்டும் எல்லாம் மேம்படுத்த முடியாது. ஆப்போசிட் சைட்ல அவங்களுடைய ஃபீல் எப்படி இருக்கு, அவங்களுக்கு வந்து சுத்தமா இந்த டெவலப் பண்றதுக்கு இஷ்டமே இல்லை, எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னா கொஞ்சம் விலகி இருந்துதான் அந்த இடத்துல நம்ம லவ் டெவலப் பண்ண முடியும். அவங்க கிட்ட கொஞ்சம் பாசிட்டிவ் சைட் வருது அப்படின்னா நம்ம சேர்ந்து இருந்து நம்ம லவ் டெவலப் பண்ணிக்க முடியும். எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன், ரிசல்ட்ல லாக் ஆயிட்டு நம்ம பண்ற எல்லாமே விலங்கமா தான் போய் முடியும். ஏன்னா நான் வந்து உறவுகள் மேம்படன்னு சொல்லிட்டேன்றதுனாலே நீங்க ரிசல்ட்டை லாக் ஆயிட்டேங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உறவுகள் சேர்ந்து இருக்கணும் இல்ல, சேர்ந்து இருக்கணும்னா நான் எப்படி இருக்கணும்? அப்படி இல்லை, உறவுகள் மேம்பட அப்படின்னு சொல்லிட்டு நீங்க திங்க் பண்ணுங்க, ரிசல்ட்ல லாக் இல்லாம திங்க் பண்ணுங்க. அப்போதான் சான்சஸ் ஆஃப் சக்சஸ் வந்து அதிகம். எதுவுமே 100% சக்சஸ்க்கு நம்ம கேரண்டியே கிடையாது. அன்பில் இருப்பதற்கு மட்டும்தான் கேரண்டி. அன்பில் இருந்துட்டா அந்த உறவுகள் மேம்பட்டு விடுமா அப்படின்னா அது ஆப்போசிட் பர்சன் கையிலையும் சேர்ந்து இருக்கு. அப்படிங்கிறதுனால 100% கேரண்டியா எதுவும் சொல்ல முடியாதுன்னாலும் கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்ல வேண்டியது இருக்கு. அப்படிங்கிறப்போ chances of efficiency and probability of success அதிகமாக இருக்கும் என்ற அடிப்படையில ஆப்போசிட் பர்சனை புரிந்து கொண்டு நாம கூட இருக்கணுமா விலகி இருக்கணுமா அப்படிங்கிறத நம்ம முடிவு எடுக்கலாம்.
வித்யா சொன்ன ஆன்சரும் ஓகே தான். பியூர் இன்டென்ஷனோட எனக்கு ஆப்போசிட் பர்சன் மேல எனக்கு ஒரு வெறுப்பு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்னுடைய வெறுப்பை களைய வேண்டும் என்ற பியூர் இன்டென்ஷனோட அவங்க சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னா வேற லெவல்ல ஃபாஸ்டா அவங்களால அந்த லவ்வை டெவலப் பண்ணிக்க முடியும் என்ற உண்மையும் இருக்கிறது. But at the same time opposite person disturb ஆகக்கூடாது. ஆப்போசிட் பர்சனுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம என்னுடைய வெறுப்பை நான் போக்கிக் கொள்வதற்காக நான் நெருங்கி இருந்து, ஏன்னா நெருங்கவே முடியாது இல்லை என்கிட்ட வெறுப்பு இருந்தது இல்லை. அப்போ என்ன நான் அடிக்கடி சொல்லுவேன், welcome the difficulties point தான் நான் சொல்ல வரேன். ஸோ அப்போ என்னுடைய வெறுப்பை போக்கிக்கிறதுக்காக I have to face these kind of difficulties and I have voluntarily should go and avoid my dislikes. இது என்னுடைய மேம்பாடு. நான் உங்ககிட்ட உறவு மேம்படுதோ மேம்படலையோ என்னுடைய மேம்பாடு அடங்கி இருக்கின்றது என்ற காரணத்தில் வைத்து பார்க்கும் போதும் கூட நீங்க ட்ரை பண்ணலாம். ஸோ வித்யா சொன்ன அந்த பாயிண்ட் நம்ம எடுத்துக்கலாம் வேணும். இதுல ஒரு பெரிய டேஞ்சர் இருக்கு. இன்டென்ஷன் பியூரா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நான் எனது வெறுப்பை களைவதற்காகத்தான் சேர்ந்திருக்க போகிறேன்ற ஃபீலிங் இல்லாம சேர்ந்தேங்க அப்படின்னா ஏற்கனவே வெறுப்பு இருக்கு, அது 10 மடங்கு ஆகி வேற லெவல் டேஞ்சர்ல கொண்டு போய் விட்டுவிடும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். சரியா? இது ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க பியூர் லவ்ல இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உறவுகள் அந்த நேரத்துல கொஞ்சம் வெறுப்பா இருந்து வேற மாதிரி இருந்து என்னென்ன வேணா நடக்கலாம். பட் எல்லாமே எஃபிஷியன்சி தான் சொல்றேன், ப்ராபபிலிட்டி தான். 100% எதுவுமே கேரண்டி கிடையாது. பட் நீங்கள் காட்டிய அன்பு கண்டிப்பாக, அன்பின் வலிமை என்பது உலகத்திலேயே அது மோஸ்ட் பவர்ஃபுல் வெப்பன் லவ் தான். அப்போ கூட இருக்கும்போது புரியாமல் கூட இருக்கலாம், அவங்களுக்கு டிஸ்லைக்கே கூட நம்ம மேல வந்திருக்கலாம். பட் அவர்கள் விலகி இருக்கும்போது இந்த அன்பு கண்டிப்பாக அவர்களுக்குள் பல வேலைகளை பார்க்கும். உண்மையான அன்பின் உன்னதத்தை அவர்களுக்கு உணர வைக்கும். ஏன்னா அன்பின் பவர் என்பது சாதாரண விஷயமே கிடையாது. சரியா? ஸோ பியூர் லவ்ல நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது தான் பேசிக் ஃபேக்ட். ஆன்மீகத்தின்படி பார்க்கும்போது சார் சொன்ன மாதிரி தான் ஆன்சர் சொல்லணும். ஏங்க நீங்க எதுக்குங்க கூட இருக்கணுமா விலகி இருக்கணுமா அப்படின்னு பாக்குறீங்க? I should be in a love, நான் பியூர் லவ்ல இருக்கணும் அப்படின்னு மட்டும் இருந்தா போதாதா? கூட இருந்தா என்ன விலகி இருந்தான்னு that's all okay. But question நம்ம டிஃப்ரெண்டா கேட்டிருக்கணும், ஞானத்துக்காகவே கேட்கல இல்லையா? ஸோ அதனால நம்ம எவ்வளோ பாயிண்ட்ஸையும் சேர்ந்து டிஸ்கஸ் வேண்டியதாக இருந்தது. அல்டிமேட்லி பார்த்தீங்கன்னா நாம லவ்வை டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் கான்செப்டாகவே வருது. ஸோ அதுக்கு எப்படி எப்படி யார்கிட்ட சேர்ந்து இருந்து டெவலப் பண்றது, யார்கிட்ட விலகி இருந்து டெவலப் பண்றது, எப்படி இன்டென்ஷனை வச்சுக்கிட்டு டெவலப் பண்றது, ஸோ இது எல்லாத்தையுமே நீங்க வந்து ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தி நீங்க ப்ராக்டிஸ் பண்ணினீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் தான் இருக்கு. உறவுகள் மேம்படுறதுக்கெல்லாம் வந்து 100% கேரண்டி இங்க கண்ணன் கொடுக்கவே இல்லை. ஆனால் உன் அன்பை மேம்படுத்திக் கொள்வதற்கு நீ வாய்ப்பாக இதை பயன்படுத்தி கொண்டால் நீ 100% ஞானி ஆகிறதுக்கு கேரண்டி கொடுக்க முடியுமே தவிர உறவுகள் மேம்படும் படாது. That is totally different. ஏன்னா அது ஆப்போசிட் சைடும் சேர்ந்து சொன்னாதான். ஏன்னா இவங்க சொல்லலாம் I love you all அப்படின்னு, ஐ ஹேட் நீ யூ அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அங்கே உறவு மேம்படுதுன்னா சொல்ல முடியும். ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கின்றேன்.